ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மனோஜ் குழந்தை மாதிரியே ஆக்ட் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்குமே பயங்கர காமெடியாக இருக்குது. அதை எல்லாருமே வியந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஏன் இந்த மாதிரி பண்ணுறான் இவன் அப்படின்னு யாருக்குமே புரியல. முக்கியமாக நம்ம மனோஜ் அவங்கள பயங்கரமாக வந்து குழந்தையாவே நினச்சிக்கிட்டு ரொம்ப ரொம்ப ஓவராக அந்த விஷயத்தில் அடிக்ட் ஆன அளவுக்கு பண்ணிட்டு இருக்காரு. முத்து போய் அதை சீண்டி பார்க்கறதுக்காக அவர் கையில் இருக்கிற அந்த ஃபீடிங் பாட்டிலை வாங்குறது, திரும்பவும் அதாவது ஒரு சின்ன குழந்தைனா எப்படி அடம் பிடிப்பாங்களோ அது மாதிரி அவர் பண்ணிட்டு இருக்காரு. கொஞ்சம் கூட வித்தியாசமாகவே இல்லை. அந்த அளவுக்கு எல்லாருமே பயங்கரமாக சிரிக்கிறாங்க. ரோகிணிக்கு அசிங்கமாக இருக்குது. என்ன இந்த காலத்தில் போய் யாரோ சபிச்சிட்டாங்கன்னு சொல்லி டாக்டரை பார்த்தேன்னு சொல்ல, டாக்டராச்சும் இந்த மாதிரி சொல்லியிருப்பாங்களான்னா கண்டிப்பாக கிடையாது. நீ வேற யாரையோ பார்த்துருக்க, யாராவது ஜோசியரை பார்த்தியா, சாமியாரை பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு மாற்றி மாற்றி கேட்குறாங்க. நான் இப்போது குழந்தையா இருக்கேன், நான் இதை பற்றி எல்லாம் பதில் சொல்லக்கூடாது, ஏன்னா குழந்தை பதில் சொல்ல மாட்டாங்கல்ல, அவங்க என்ன சொன்னாலும் குழந்தைக்கு புரியாதுல்ல அப்படின்னு யோசிச்சுட்டு சரி வா ரூம்லையாவது போய் தூங்கலாம் அப்படின்றாங்க. இல்லை நான் இதில் தான் தூங்குவேன் அப்படின்னு ஸ்ட்ராங்காக, அது குழந்தை மாதிரி இல்லை முடியாது நான் இதில் தான் தூங்குவேன் அப்படின்னு அடம் பிடிக்கிறாங்க. அப்போ ரோஹிணி இருந்துட்டு எங்கேயோ கெட அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு ரூமுக்கு போயிடுறாங்க. மனோஜ் என்னதான் குழந்தையா இருந்தாலும் நைட்டில் தூங்கும்போது அம்மா பக்கத்தில் தான் படுத்துப்பாங்க, நீ போய் அம்மா பக்கத்தில் படுத்து தூங்குறியா அப்படின்னு சொல்லிட்டு முத்து கிண்டல் பண்ணுறாரு. ச்சே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயா பயங்கரமாக கோவப்பட்டுட்டு இருக்காங்க. ஸ்ருதி அமைதியாக இருக்காம அவர் ஊஞ்சல்ல படுத்துட்டு இருக்கும்போது போய் அவங்கள தூரி பாடுற மாதிரி ஆட்டி விட்டுட்டு இருக்காங்க. எதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கேன் போடி அப்படின்னு பிடிச்சி தள்ளி விட்டுடுறாங்க நம்ம விஜயா. என்ன ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. மனோஜ் ஏண்டா இப்படி எல்லாம் பண்ற, வாடா உள்ள அப்படின்னு கூப்பிடுறாங்க. என்னை தூக்கிட்டு போங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சின்ன குழந்தை மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. அப்போ சி விடுடா அப்படின்னு அவங்க அவங்க பாட்டுக்கு போயிடுறாங்க. இப்போ ரோஹிணிக்கு அசிங்கமா போயிடுது. முத்துவும் மீனாவும் வேற எங்கேயும் போக முடியாது இல்லையா, ஹாலில் தான் அவங்க தூங்குவாங்க, அங்கேயே நின்றுட்டு இருக்காங்க. ஏன் எல்லாரும் தான் போயாச்சுல்ல, நீங்க மட்டும் எதுக்கு இங்கே நிற்கிறீங்க அப்படின்னு. ஹலோ மேடம், உங்களுக்கு எல்லாருக்கும் ரூம் இருக்கு, எனக்கு ரூம் இல்லை, நான் ஹாலில் தான் படுக்கணும், இவனை தயவு செஞ்சு உள்ளே கூட்டிகிட்டு போனால் நாங்கள் நிம்மதியாக தூங்குவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கூட்டிகிட்டு போய் தொலைகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜை கூப்பிடுறாங்க. ஆனால் அவர் வர மாட்டேங்கிறாரு. சரி வா நான் உள்ளே தூங்க வைக்கிறேன், ஆ உள்ளே வா அப்படின்னு செல்லமாக கூப்பிடுறாங்க. இப்படி செல்லமாக சொன்னால் நான் வந்திருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூடவே போகிறாங்க. அதுவும் நடந்து கிடையாது, தவழ்ந்து போகிறாங்க. நாலு காலில் நடக்கிற மாதிரி நடந்து போகிறாங்க. அது பார்த்துட்டு மீனாவுக்கு அதுக்கு மேலே சிரிப்பு வருது. எல்லாரும் கேவலமாக பார்க்குறாங்க, மனோஜ் ஏன் தான் இப்படி பண்ணிட்டுருக்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்மோஸ்ட் 1.5 hour ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால மனோஜ் வந்து ரோஹிணி கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க, சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அவங்க சொல்லும் போதே அந்த மழலை பேச்சில் சொல்ல ட்ரை பண்ணும்போது ரோஹிணி கோவம் வந்து கன்னத்தில் பல்லாருன்னு ஒரு அறை கொடுக்குறாங்க. என்னதான் நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா அவர் சொல்கிறாரு, நான் ஒரு குழந்தைய அடிச்சிட்டேன் அப்படிங்கிறதுக்காக அந்த குழந்தையோட அம்மா என்ன சபிச்சிட்டாங்க. நான் ரொம்ப டென்ஷனாக இருந்தப்போ சந்தோஷ் அங்கே வந்தார். இந்த விஷயம்லாம் சாதாரணம் கிடையாது, சபிக்கிறதெல்லாம் இந்த காலத்தில் கூட நடந்துக்கிட்டு தான் இருக்குது, அது பழிச்சிடும், நீ போய் டாக்டரை எதுக்கும் கன்சல்ட் பண்ணிக்கோ அப்படின்னாரு. நீயும் வாயா கூட அப்படின்னு கூட்டிகிட்டு போனேன். ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அந்த டாக்டர் கிட்ட இதை பற்றி சொன்னப்போ அவர் நிஜமாவே நீங்கள் குழந்தையா இருக்கணும், அப்போ தான் அதுக்கான ஹார்மோன்ஸ்லாம் உங்களுக்குள்ளே சுரக்கும், நீங்கள் என்னவா ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அது நீங்களாவே இருக்கணும் அப்படி இப்படின்னு எதேதோ சொன்னார். பாதி புரிஞ்சது, பாதி புரியலை. இருந்தாலும் எனக்கு அதில் நம்பிக்கையில், நான் செய்ய மாட்டேன், இதெல்லாம் என்ன இந்த காலத்தில் சாதாரணமாக ஒரு சாமியார் சொல்கிற மாதிரி சொல்கிறாருன்னு தான் கேட்டேன். சந்தோஷம் இருந்துட்டு வேண்டாம் நீ செஞ்சிட, எதுக்கு அப்புறம் நீ அப்பா ஆகலைன்னா என்ன பண்ணுறதுன்னு பயமுறுத்தினாரு. அதான் நான் இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு. என்கிட்ட கன்சல்ட் பண்ணிருக்கலாம்ல அப்படின்னு ரோஹிணி கேட்குறாங்க. விடு பரவாயில்ல, ஆனால் நான் 5 days தானே இப்படியே இருந்துக்கிறேன், டெய்லி ஒரு 2 hours இந்த மாதிரி இருந்தால் போதும்னு சொன்னாங்க. நான் ஆஃபீஸ் முடிச்சு வந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி பண்ணிக்கிறேன்னு. ஆமாம், பெரிய ஆஃபீஸில் வேலை செய்கிற நீ சும்மா என்ன டென்ஷன் பண்ணிட்டு இருக்காத மனோஜ் அப்படின்ட்டு போய் கட்டிலில் உட்காந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரோஹிணியை மனோஜ் சமாதானப்படுத்தணும்னு கூட நினைக்கல, அமைதியை போய் படுத்து தூங்கிடுறாரு. ரோஹிணி பயங்கர கொலை வெறியில இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் ஆஸ் யூஷுவல் எல்லாரும் அவங்க அவங்களோட வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம மீனா சமையல் முடிஞ்சிருச்சு, கிளம்புறவங்க வந்து சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு நம்ம முத்துக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க அவங்க எடுத்து வச்சு சாப்பிட்டுப்பாங்க, நீ கிளம்பு அப்படின்னு. இல்லை மாமாவுக்கு எல்லாரும் உட்காந்து சாப்பிட்றது தான் பிடிக்கும், நான் பரிமாறிடுறேங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி நம்ம நிறைய இடத்துக்கு போக வேண்டியிருக்கு, கிளம்பலாம் மீனா அப்படின்னு முத்து சொல்ல எல்லாரும் வந்துடுறாங்க. தோ எல்லாரும் வந்துட்டாங்கங்க, நான் பரிமாறிடுறேன் அப்படின்னு மீனா எல்லாருக்கும் சாப்பாடு எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. இப்போ மனோஜை பார்த்த உடனே முத்துவுக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வந்துடுச்சு. வேக வேகமாக போய் சாதம் கொஞ்சம் எடுத்து ஒரு பவுலில் போட்டு அதில் கொஞ்சம் பாலை ஊற்றி அதை எடுத்துகிட்டு வந்து இந்தா இது மனோஜுக்கு, பார்லரம்மா ஊட்டி விடு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை இதை உன்கிட்ட கொடுத்தா சரியாக வராது அப்படின்னு விஜயா கிட்ட கொடுத்து இந்தாம்மா குழந்தைக்கு ஊட்டி விட அப்படின்னு கொடுக்குறாங்க. என்னடா இது அப்படின்னு, பால் சாதம் அப்படின்றாங்க. எதுக்கு அப்படின்னு, இல்லை மனோஜ் தான் குழந்தைல்ல, குழந்தைக்கு பால் சாதம் இந்த மாதிரி காரம் இல்லாத ஃபுட்டு தானே கொடுப்பாங்க, இல்லை சரளுக்கு ஏதாவது இருக்கா மீனா ரெடி பண்ணலாமா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. டேய் அதெல்லாம் டெய்லி 2 மணி நேரம் ப்ராக்டிஸ் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற, 2 மணி நேரம் ப்ராக்டிஸ் தான் அப்படின்னு நம்ம ரவி வந்து ஷாக் ஆகி கேட்குறாரு. அதாவது ஒரு மாதிரி சீப்பாக நினச்சி கேட்குறாரு. ஆமாடா அதெல்லாம் உங்களுக்கு புரியாது, அதுக்கெல்லாம் ஜீனியஸாக இருக்கணும் அப்படின்னு. எது குழந்தை மாதிரி நடிக்கிறதுக்கா, நான் ஏதாவது சொல்லிட போகிறேன், மரியாதையா எதுக்காக அந்த மாதிரி பண்ணேன்னு சொல்லு அப்படின்றாங்க. நான் அதாவது நேற்று கேட்டப்போ கூட நீ குழந்தையா இருக்கிற உனக்கு புரியாது அப்படிங்கிற மாதிரி அதுக்கும் சேர்த்து நடிச்ச, இப்போ நீ சொல்லி தான் ஆகணும் அப்படின்றாங்க. அப்போ இருந்துட்டு மனோஜ் வந்து நடந்த விஷயத்தை பற்றி சொல்ல வராரு. மனோஜ் அதெல்லாம் ஒன்றும் இல்லை விடு, நம்ம பார்த்துக்கலாம், மறுபடியும் அந்த டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, பார்லர் அம்மா அதான் அவன் சொல்ல வரான்ல விடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மனோஜ் சொல்கிறாரு. மனோஜ் சொல்லும்போது எல்லாருக்கும் பயங்கரமாக சிரிப்பு வந்துடுது. விஜயாவுக்கு கோவமாக வருது. டேய் லூசாடா நீ, எல்லாரும் சிரிக்கிறாங்க, உனக்கு புரியுதா இல்லையா, இன்னும் அவங்க சிரிக்கும் போதாவது நீ இதை அதோட நிறுத்துறது இல்லையா, முழுசா சொல்லிட்டு இருக்க அப்படின்றாங்க. இல்லைம்மா முத்து தானே கேட்டான் எல்லாத்தையும் சொல்ல சொல்லி அதான் சொல்லிட்டேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா ஏங்க சிரிக்காதீங்க அப்படின்ட்டு நம்ம மீனா வந்து கெஞ்சுறாங்க முத்துக்கிட்ட. ஆமாம், உனக்கு மட்டும் இந்த வீட்டில் இருக்கிற எல்லாருமே எல்லார் மேலேயும் கரிசனம் காட்ட ஆரம்பிச்சிடுவேன் அப்படின்னு யோசிச்சுட்டு, டேய் அந்த டாக்டரோட அட்ரஸ் கொடு, நான் போய் அவர்கிட்ட பேசுகிறேன் அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு. எப்போவுமே ஏதாவது ஒரு விஷயம் இந்த வீட்டில் தப்பாக நடந்துருச்சு, இல்லை உங்கள் புருஷன் ஏதாவது பணத்தை ஏமாந்துட்டாரு, யாருக்கிட்டையாவது ஏமாந்துட்டாரு, யாருக்கிட்டையாவது பிரச்சனையில் மாட்டிக்கிட்டாருன்னா முத்து தானே ஹெல்ப் பண்ணுவார், அது என்ன இதில் நானே பார்த்துக்கிறேன்னு சொல்கிறீங்க அப்படின்னு ஸ்ருதி கிண்டல் பண்ணுறாங்க ரோஹிணியை. ஓ, அப்படி ஏதாவது உங்களுக்கு கண்டுபிடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா இன்னும் நிறைய விஷயம் இருக்குது நாட்டில், அந்த மாதிரி இல்லாட்டினா இன்னும் கொஞ்சம் ஏதாவது டிகிரி இது முடிச்சுட்டு போலீஸ் வேலைக்கு அப்ளை பண்ணுங்க, கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க நம்ம ரோஹிணி. சாப்பிடலையா அப்படின்னு மனோஜ் கேட்கும்போது மானத்தை வாங்காத வா அப்படின்னு கூப்பிட்டு கிளம்பிடுறாங்க. இப்போ விஜயா வந்து ரொம்ப கடுப்பாக இருக்காங்க, மனோஜ் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதே அப்படின்னு யோசிச்சுட்டு. இப்போ ரோஹிணி மனோஜை கூட்டிட்டு நேராக அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு விசாரிக்கும் போது அங்கே வேறு டாக்டர் இருக்காங்க. நேற்று ஒரு டாக்டர் இங்கே இருந்தாரே அப்படின்னும் போது அது எங்கள் அப்பா, அவர் கொஞ்சம் மென்டலி ப்ராப்ளம் அவருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மனோஜுக்கு அசிங்கமாக ஆயிடுது. என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, அவர் ஏதோ தேவையில்லாமல் சொல்லியிருக்காரு, அதை வச்சுக்கிட்டு இவர் வீட்டில் பயங்கரமாக ரெகுலர் பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்றாங்க. எங்க நீங்கள் படிச்சிருக்கிறீங்க, இப்படியெல்லாம் இருக்காதுன்னு கூட யோசிக்க மாட்டீங்களா, அவர் என்ன சாமியாரா அப்படின்னு ரொம்ப தெளிவாக தான் பேசினாரு அப்படின்றாரு மனோஜ். கிளம்புங்க, முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க, யாரோ சபிச்சிட்டாங்களாமா, சும்மா ஏதாவது தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காதீங்க, உங்களுக்கு அப்படி ஏதாவது செக்அப் பண்ணிக்கணும்னு தோணுச்சுன்னா தயவு செஞ்சு ஹாஸ்பிட்டலில் வந்து செக் பண்ணுங்கள், டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள், பேசுகிற விதத்தில் கூட கண்டுபிடிக்க முடியாது உங்களால், கிளம்பி போங்க அப்படின்னு சொல்லி திட்டிடுறாங்க. ரோஹிணி மனோஜை கூட்டிகிட்டு மறுபடியும் அசிங்கப்பட்டதுட்டு வெளியே வராங்க. பார்த்தல, அது கொஞ்சமாவது யோசிக்கணும், சந்தோஷ் கூட இனிமேல் நீ சேர்றதை பார்த்தேன்னா நான் டென்ஷன் ஆகிடுவேன் மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு, அதாவது ஷோரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் யாராவது வராங்க அப்படின்னா ஒரு வேளை நீ அந்த குழந்தைய அடிச்சதாவே இருக்கட்டும், அவங்க வந்து உன்னை கொஸ்டின் கேட்டதாகவே இருக்கட்டும், அவங்கள எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியாது, முட்டாள் மாதிரி நடந்துக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. மனோஜ் வந்து முகத்தை பாவமாக வச்சுக்கிறாரு. நீ ரொம்ப ரொம்ப இன்னசென்ட்டாக இருக்க, அதனால தான் உன்னை எல்லாரும் ஈஸியாக ஏமாத்திடுறாங்க அப்படின்னு ரோஹிணி அதுக்கப்புறமா கொஞ்சம் ஆரம்பிச்சிடுறாங்க. அடுத்த நாள் நம்ம வித்யாவோட கல்யாணம் அப்படிங்கிறதுனால ரோஹிணி மனோஜ்க்கு ஐஸ் வச்சுட்டு இருக்காங்க. திரும்பவும் ஏதாவது ஒரு அமௌண்ட்டை மனோஜ் கிட்ட வாங்கணும் அப்படின்னு. ஆனால் மனோஜ் கிட்ட பணம் இல்லை அப்படின்னு ஓப்பனாகவே சொல்லிட்டாரு. அதனால கேட்க முடியல இவங்களால. ஆனால் ஸ்ருதியோட அம்மாவுக்கு வேற அமௌண்ட்டு கொடுக்கணும், அவங்க கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த பணத்தை எப்படி கொடுக்க போறோம்னு தெரியாமல் நம்ம ரோஹிணி ரொம்ப பயத்தில் இருக்காங்க. என்ன பண்ண போகிறோமோ தெரியலையே அப்படின்னு டென்ஷன் ஆகிட்டே இருக்காங்க. இப்போது வித்யாவோட மேரேஜுக்காக சில விஷயங்கள் எல்லாம் மீனா ஒரு பக்கம், ரோஹிணி ஒரு பக்கம்னு ஆளாளுக்கு ஒரு கமிட்மெண்ட்டில் இருக்காங்க. அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது ரோஹிணி வந்து நான் மேரேஜுக்கு வரல, நான் உனக்கு ப்ரைடல்லாம் வீட்டிலே கொடுத்துட்றேன், அதுக்கப்புறமா நீ வீட்டுக்கு போய் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு, முடியாது நீ கோவிலில் வந்து தான் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வீட்டில் ப்ரைடல் மேக்கப் போட்டு என்ன பண்ண போகிறேன் அப்படின்றாங்க. இல்லடி நான் எல்லாமே கொடுக்குறேன் உனக்கு, நீயே பண்ணிக்கோ அப்படின்னு. முடியாது ரோஹிணி, நீ தான் எனக்கு பண்ணி விடணும் அப்படின்னு நம்ம வித்யா ஸ்ட்ரிக்டாக கூப்பிடுறாங்க. அதனால அவங்களும் வராங்க. இப்போ கோயிலில் எல்லாரும் இருக்கும்போது நம்ம முருகனோட ரிலேட்டிவ்ஸ் அப்படின்ற பேரில் நம்ம ரோஹிணியோட எக்ஸ் ஹஸ்பண்டோட ரிலேட்டிவ்ஸ்லாம் அங்கே வந்திருக்காங்க. எப்படி அவங்களுக்குள்ள கனெக்ஷன் அப்படின்னு தெரியல. ஸோ அவங்க வந்து ரோஹிணியை அடையாளம் கண்டுபிடிச்சிட்டு அவங்களவே எங்கே இருக்காங்களோ தெரியலன்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்கள பார்த்த உடனே நம்ம ரோஹிணிக்கு அடையாளம் தெரிஞ்சிருச்சு அவங்கள கிறிஷோட சொந்தக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியாமல் ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. மகேஸ்வரி கிட்ட வேற இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணும்போது அவங்களும் பயப்படுறாங்க. அவ்வளவுதான், ரொம்ப அசிங்கமாக போயிடும்டி, இந்த பிஸ்னஸ் டீலே வேணான்னு என் ஹஸ்பண்ட் சொல்லிடுவாரு அப்படின்னு வேற மகேஸ்வரி சொல்லிட்டு இருக்காங்க. நீ வேற வயிற்றுல புளியை கரைக்காத, அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டு தேடுறாங்க யார் யார் இருக்காங்க, அந்த பொம்பளை எங்கே இருக்காங்க அப்படின்லாம் சொல்லிட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா மீனா கிட்ட பேசுகிறாங்க அவங்க. இங்கே கல்யாணின்னு ஒருத்தவங்க இருந்தாங்க, அவங்கள பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி, இல்லையே அப்படி யாரையும் நான் பார்க்கல அப்படின்றாங்க. ஆனால் கல்யாணி அப்படிங்கிற பேர் கிறிஷோட அம்மா பேர், அதுதான் மீனாவுக்கு ஞாபகம் வந்துருச்சு. அப்போ கூப்பிட்டு இங்கே கல்யாணி இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், கல்யாணி எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க நான் ஏதோ கேட்குறேன், நீங்கள் எங்கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. நீங்கள் கல்யாணியை பார்த்தீங்கன்னா எங்கிட்ட எனக்கு சொல்லுங்க, நானும் அவங்கள பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ சரி ஓகே அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மீனாவும் யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே தேடிட்டு இருக்கும்போது கிறிஷோட பாட்டி அங்கே வந்திருக்காங்க. மீனா அவங்கள பார்க்குறாங்க. அவங்க தூணுக்கு மறைஞ்சு ஒளிஞ்சு நிற்கிறாங்க. என்னாச்சுமா, ஏன் இங்கே நிற்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. மீனா கண்ணில் படக்கூடாது அப்படின்னு ரோஹிணி சொல்லியிருந்திருக்காங்க. ஆக்சுவலாக இப்போ கிறிஷோட சொந்தக்காரங்கெல்லாம் அங்கே இருந்ததுனால அவங்கள சமாளிக்கிறதுக்காக தான் நம்ம கிறிஷோட பாட்டியை வந்து அங்கே வர வச்சாங்க ரோஹிணி. ஆனால் மீனா கண்ணில் பற்றக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் மாட்டிக்கிட்டாங்க. என்னம்மா இங்கே நிற்கிறீங்க, வித்யா உங்களை இன்வைட் பண்ணியிருந்தாளா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ ஆமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வாங்க இங்கே உட்காருங்க அப்படின்னு உட்கார வைக்கிறாங்க. முத்து வராரு. முத்து வந்ததுக்கப்புறம் கிறிஷோட பாட்டி வந்திருக்காங்கங்க அப்படின்னு போய் பேசுகிறாங்க. பேசினதுக்கப்புறம் ஏன் கிறிஷை கூட்டிகிட்டு வரல அப்படின்னும் போது அவன் ஸ்கூல் போயிருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு அதுக்கப்புறமா அந்த ரோஹிணியோட ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்கல்ல, கிறிஷோட அப்பாவுக்கு சொந்தக்காரங்க, அவங்க வந்து கிறிஷோட பாட்டிக்கிட்ட பேசுகிறாங்க. ஆமாம், நான் இங்கே கல்யாணியை பார்த்தேன், எங்கே போனா அவ, ரொம்ப நாளாக நீங்கள் தனியாக இருந்தீங்க, உங்கள் கூட அவள் இல்லையா அப்படின்லாம் சொல்லி அவங்க கேட்டுட்டு இருக்காங்க. அவள் வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டா, அந்த குடும்பத்தில் அவளை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க, அவள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கா, இருந்தாலும் இப்படி ஒரு வாழ்க்கை அவளுக்கு அமையும்னு நான் கடவுளை வேண்டிக்கிட்டு இருந்தேன், அது மாதிரி அமைஞ்சிருச்சு அப்படின்ட்டு. கிறிஷு கூட தானே வச்சிருக்கிறா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் கூட தான் இருக்கிறான், அவன் ஸ்கூல் போயிருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா நம்ம ரோஹிணி வந்து சமாளிச்சிட்டாங்களா இல்லையான்னு கேட்கறதுக்காக ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க கிட்ட உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு நான் சொல்லிட்டேன்டி அப்படின்றாங்க. மா எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எனக்கு கல்யாணம் ஏற்கனவே ஆயிருக்குங்கிற விஷயம் தெரியாதுன்னு சொன்னியா அப்படின்றாங்க. அதெல்லாம் சொன்னால் தேவையில்லாத பிரச்சனை, அவங்களுக்கு உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டேன், மிஞ்சி போனால் உங்ககிட்ட வந்து இந்த வாழ்க்கையாவது உனக்கு நல்லபடியாக அமையணும்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு இருப்பாங்க, நீ கண்டுக்காத, நம்மளா எதையாவது சொல்லி பிரச்சனையில மாட்டிக்க வேண்டாம், நீ சொன்ன பொய்யை நான் சொன்னேன்னா என் முகத்துல காரி துப்பிட்டு போயிடுவாங்க அவங்க அப்படின்றாங்க. அவங்க ஏதாவது பிரச்சனை வரட்டுமா அப்புறம் இருக்கு உனக்கு அப்படின்னு ரோஹிணி திட்டிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மகேஸ்வரியும் நம்ம ரோஹிணியும் பொண்ணுக்கு மேக்கப் போடுறதுக்காக கூப்பிடுறாங்க. ரூமில் போய் மேக்கப் போட்டுட்டு இருக்காங்க. கல்யாணம் அந்த முகூர்த்த டைமுக்கு லேட் ஆகும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முருகனோட கொஞ்சம் ரிலேட்டிவ்ஸ்லாம், அதாவது ஒரு ஊர்லேருந்து வந்தவங்க எல்லாரும் கிளம்புறதா சொல்லிட்டு அவங்களுக்கு பாய் சொல்ல போகிறாங்க. நாங்கள் கிளம்புறோம், பரவாயில்ல, இன்னொரு நாள் நாங்கள் நேரில் வந்து பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் முகூர்த்தம் பார்த்துட்டு போங்க அப்படின்னு. எப்படியும் இன்னும் 3/4 மணி நேரம் இருக்குது, அதுக்குள்ளே முடியாது, இன்னொரு கல்யாணம், இன்னும் 2 கல்யாணம் பார்க்கணும், ஒரு நிறைய ஃபங்க்ஷன்லாம் இருக்குது, நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேர் வந்து அங்கேருந்து கிளம்புறாங்க. ஒரு நிமிஷம் அப்படின்ட்டு, அக்கா நீங்கள் வந்தது வந்தீங்க, வித்யா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போங்களேன் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உள்ளே போகிறாங்க. எதர்ச்சியாக மீனா வந்து மாலையும் தலையில் வைக்கிறதுக்கு அந்த பூவு, அந்த ஜடையில் அப்படியே ஃபிக்ஸ் பண்ணுவாங்களா, அதெல்லாம் வந்து கொடுக்கறதுக்காக போயிட்டுருக்காங்க. அந்த நேரத்தில் இந்த ரோஹிணியோட ரிலேட்டிவ்ஸ், கிறிஷோட அப்பா ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் அங்கே வித்யாவை பார்க்கறதுக்காக போயிட்டு நாங்கள் கிளம்புறோம், கட்டாயம் நீங்கள் 2 பேரும் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பினா அங்கே ரோஹிணி நிற்கிறாங்க. ரோஹிணி அப்படியே திரு திருன்னு முழிச்சிட்டு நிற்கும்போது கரெக்டாக மீனாவும் என்ட்ரி ஆகுறாங்க. கல்யாணி நல்லா இருக்கியா கல்யாணி, நான் அப்போவே உன்னை பார்த்தேன், உங்ககிட்ட பேசணும்னு வந்தேன், அதுக்கப்புறம் நீ காணோம் அப்படின்னு. ஆமாம் இங்கே என்ன பண்ணுற அப்படின்னு கேட்குறாங்க. ஆ அவள் தான் எனக்கு பிரைடல் மேக்கப் போடுறா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ நீங்கள் 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸா அப்படின்னு சொல்லிட்டு ஆமாம் அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்னு அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதே நேரத்தில் மீனா கிட்ட, மீனா அங்கே இருக்கிறாங்க. மீனா முன்னாடி எதுவும் பேசிட வேண்டாம் அப்படின்ட்டு ரோஹிணி வெளியே போய் பேசலாம் வாங்க அப்படின்னு, பொண்ணுக்கு மேக்கப் போட்டுட்டு இருக்க பரவாயில்ல கல்யாணி அப்படின்னு சொல்லிட்டு பேரை யூஸ் பண்றாங்க. கல்யாணியா அப்படின்னு மீனா ஷாக் ஆகி கேட்குறாங்க, பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ரோஹிணி இருந்துட்டு இல்லை நான் வந்து ரோஹிணி, கல்யாணி இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஓ பேரை மாத்திக்கிட்டியா, உனக்கு மறுபடியும் கல்யாணம் ஆயிருக்குதுன்னு சொன்னாங்க, இந்த வாழ்க்கையாவது உனக்கு சந்தோஷமா இருக்கணும், உங்க அம்மா சொன்னாங்க உன் கல்யாணம் நல்லபடியா நடந்துச்சு, உன்னை உன் ஹஸ்பண்ட் ரொம்ப நல்லா பாத்துக்கிறாருன்னு, இந்த வாழ்க்கையாவது உனக்கு நிரந்தரமா இருக்கணும் கல்யாணி அப்படின்லாம் சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. அங்கே மீனா இருக்கிறத பார்த்ததுமே நம்ம ரோஹிணிக்கு அப்படியே உடம்பெல்லாம் வேர்த்துருது. வித்யா வேற பல்ல கடிச்சிட்டு பார்த்துட்டு இருக்காங்க, ஐயோ போச்சே எல்லாமே அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா வித்யாவுக்கும் இந்த உண்மை தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறது தானே மீனாவோட கணிப்பு. ஆனால் இந்த கல்யாணத்தில் எதுவும் டிஸ்டர்ப் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக வெளியே போயிடுறாங்க. இந்தாங்க அப்படின்னு அந்த பூவை அதெல்லாம் கொடுத்துட்டு மீனா போயிடுறாங்க வெளியே. ஐயோ எப்படிடி அப்படின்னு சொல்லிட்டு வித்யா கிட்ட போய் கேட்குறாங்க ரோஹிணி. என்ன கேட்டால் ஏதாவது ஒரு நாள் மாட்டிடுவேன்னு நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன், இப்போ மாட்டிக்கிட்டேன், என்னையும் சேர்த்து மாட்டி விட்டுட்டேன். ஒருவேளை நான் உன் விஷயம்லாம் தெரிஞ்சுதான் நான் இருக்கேன்னு தெரிஞ்சா முருகன் இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவாரு அப்படின்னு சொல்றாங்க. ஏ மீனா அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்கடி அப்படின்றாங்க. மீனா பண்ண மாட்டாங்கன்னா ஏன் வேற யாருக்காவது தெரியாம போயிருமா? யோசிச்சு பாரு, நீ என்னோட ஃப்ரெண்டு, உன் வாழ்க்கையில் இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு எனக்கு தெரியாம இருக்குமா? அவங்க சொந்தக்காரங்களும் உன்னோட ஹஸ்பண்ட் எக்ஸ் ஹஸ்பண்டோட சொந்தக்காரங்களும் ஒன்றா தான் இருக்காங்க. அப்போ எப்படியும் என்னைக்காவது ஒரு நாள் இந்த விஷயம் தெரிய தான் போகுது. முருகன் என் மேலே கோச்சிக்க மாட்டாரா, என்னை தப்பா நினைக்க மாட்டாரா அப்படின்லாம் சொல்லிட்டு பயங்கரமா கோவப்பட்டு திட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி விடு, இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கட்டும், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு. ஆனா ஒன்று சொல்றேன் ரோஹிணி, உன்னால என் வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனை வருது அப்படின்னா கண்டிப்பா நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா வித்யா வந்து கடுப்பாயிட்டு இருக்காங்க. மேக்கப் போடுறதுக்கு பக்கத்துல போகும்போது ஒன்றும் வேண்டாம் போ, நானே போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி தள்ளி விட்டுடுறாங்க.
இப்போ மீனா வந்து இந்த விஷயத்தவே யோசிச்சுட்டு கோயிலில் அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டு இருக்காங்க. என்ன எவ்வளோ வேலை இருக்குது, நீ இங்கே நின்றுட்டு இருக்க அப்படின்னு முத்து வந்து மீனா கிட்ட கேட்கும்போது, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்லணுங்க அப்படின்றாங்க. என்னது அப்படின்னு தனியாக கூட்டிகிட்டு போய் சொல்கிறாங்க. நம்ம இத்தனை நாளாக கிறிஷோட அம்மா யாருன்னு தெரியாமல் இருந்தோம்ல, வேற யாரும் இல்லைங்க, கிறிஷோட அம்மா ரோஹிணி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா சும்மா காமெடி பண்ணிட்டு இருக்காத, எந்த நேரத்தில் காமெடி பண்ணுறதுன்னு இல்லாமல் அப்படின்றாங்க. இது காமெடி மாதிரி தெரியுதா உங்களுக்கு அப்படின்றாங்க. என்ன மீனா சொல்கிற அப்படின்றாரு. ஆமாங்க, ரோஹிணி தான் கல்யாணி அப்படின்ட்டு. நீ எப்படி கண்டுபிடிச்ச அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, அவங்களோட சொந்தக்காரங்க, கிறிஷோட அப்பாவுக்கு சொந்தக்காரங்க ரோஹிணி கிட்ட பேசிட்டு இருந்தாங்க, கல்யாணி கல்யாணின்னு பேசிட்டு இருந்தாங்க. முன்னாடி தான் உன்னோட வாழ்க்கை இப்படி ஆயிருச்சு, இந்த கல்யாணமாவது உனக்கு சக்ஸஸ் கொடுக்கணும், நீ நிம்மதியாக இந்த வாழ்க்கையில வாழணும் அப்படின்லாம் அட்வைஸ் பண்ணிட்டு போனாங்க. அவங்க என்னை பார்த்து திரு திருன்னு முழிச்சாங்க. அது மட்டும் இல்லை, வித்யாவுக்கும் இந்த விஷயம்லாம் ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நம்ம கிட்ட ரெண்டு பேருமா சேர்ந்து கேம் ஆடி இருக்காங்களா அப்படின்னு. கேம் ஆடட்டுங்க, ஆனா கிறிஷா இவ்வளோலாம் தவிக்க விட்டுருக்காங்கல்ல அப்படின்னு. சரி, இந்த விஷயத்துல எதுவும் பேசாத, யார்கிட்டயும் எதுவும் பேசாத, வித்யாவுக்கும் முருகனுக்கும் நல்லபடியா கல்யாணம் நடக்கட்டும் அப்படின்னு முத்து சொல்றாரு. அதனால தாங்க நானும் யோசிச்சுட்டு அமைதியா இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பாத்தீங்கன்னா அண்ணாமலை, விஜயான்னு எல்லாருமே அந்த கல்யாணத்துக்கு வந்துடுறாங்க. ரொம்ப பழகுன பொண்ணு, தெரிஞ்ச பொண்ணு, நம்ம போனாதான் நல்லா இருக்கும்னு அண்ணாமலை தான் கன்வின்ஸ் பண்ணி அவங்களெல்லாம் கூட்டிட்டு வந்திருக்காங்க. இப்போ நம்ம கிறிஷோட பாட்டி கிட்ட போய் மீனா பக்கத்துல உட்கார்றாங்க. நல்லா இருக்கியா மீனா அப்படின்னு பாசமா பேசுறாங்க. நல்லா இருக்கேம்மா அப்படின்ட்டு. யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது, எவ்வளோ பெரிய உண்மைகளை மறைச்சு கூட கல்யாணத்தை நடத்திடுறாங்க இல்லம்மா அப்படின்றாங்க. நீ யாரை சொல்ற அப்படின்னு பதற்றமாகறாங்க. நீங்க ஏன் இவ்வளோ பதறீங்க, நான் என்ன உங்களையா சொன்னேன் அப்படின்னு. இல்லம்மா நீ ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகுறாதா கேட்டேன் அப்படின்றாங்க. ஒருவேளை வித்யாவை சொல்றியா அப்படின்னு. வித்யாவை சொல்லலை, உங்க பொண்ணை சொல்றேன் அப்படின்னு. ஏன் பொண்ணா, என் பொண்ணை நீ எப்போ பார்த்த அப்படின்னு கேட்குறாங்க. தோ இப்போதான் பார்த்துட்டே இருக்கனே அப்படின்றாங்க. அங்கே தூண் பக்கத்தில் நம்ம ரோஹிணி வந்து டென்ஷனாக ஃபோன் பேசிட்டு இருக்காங்க யார் கூடவோ. இப்போது என்ன சொல்கிற, அது உங்கள் வீட்டில் இருக்கிறவமா ரோஹிணிமா அது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க தான் கல்யாணின்னு எனக்கு தெரிஞ்சிருச்சுமா அப்படின்றாங்க. என்னம்மா சொல்கிற அப்படின்னு கோவப்படுறாங்க அவங்க. அதாவது பயத்தில் ஒரு மாதிரி பதற்றமாக கோவப்படுறாங்க. போதும் நிறுத்துறீங்களா, உங்கள் நடிப்பை இதுக்கு மேலேயும் என்னால் நம்ப முடியாது, எவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்கிறீங்க நீங்கள், ஒரு குழந்தை விஷயத்தில் பொய் சொல்லியிருக்கீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இந்த விஷயத்துக்கு இன்றைக்கே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. ஆனால் மீனாலாம் இந்த விஷயத்தை பெருசு பண்ண மாட்டாங்க அப்படின்னு தான் எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. மீனா கூட சொல்கிறதில்ல, முத்து வந்து முருகனுக்கும் வித்யாவுக்கும் கல்யாணம் நடக்குதுன்னா வித்யாவை பற்றி முருகன் முழுசாக தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்காக முத்துவும் இதை பற்றி யோசிச்சுட்டு தான் இருக்காங்க. விஜயா வராங்க. விஜயாவும் நம்ம அண்ணாமலையும் அந்த கல்யாணத்துக்கு வரும்போதே அவங்க கொஞ்சம் பிடிக்காம தான் வந்தாங்க. இப்போது மனோஜ் இருந்துட்டு ரோஹிணி கிட்ட பேசுறதுக்காக போனால் அப்படியே அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன நீ ஏன் இவ்வளோ ஷாக் ஆகுற அப்படின்னு மனோஜ் கேட்கும்போது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தனியாக போய் நிற்கிறாங்க. இப்போ மீனாவும் முத்துவும் விஜயாவையும் அண்ணாமலையும் கூட்டிகிட்டு ரோஹிணி கிட்ட பேசுறதுக்காக வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க எதார்ச்சியாக தான் வராங்க. இப்போவாச்சும் உண்மையாக சொல்லுவாங்களா, இல்லை இந்த விஷயத்தை ஏன் மறைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிறிஷுக்காக தான் அதை யோசிக்கிறாங்க. இவ்வளோ பெரிய விஷயத்தை எப்படி மறைச்சி இவங்க கல்யாணம் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அவங்க சொல்லியிருப்பாங்களோ அப்படின்னு நினச்சிட்டு ரோஹிணி வேகமாக மனோஜோட காலை கட்டி பிடிச்சிக்கிட்டு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. என்னை மன்னிச்சிடு மனோஜ், என்னை வெறுத்துறாத, என்னை வேண்டான்னு சொல்லிடாத, நான் பண்ணது தப்பு தான், நான் பண்ணது உனக்கு துரோகம் தான், ஆனால் இது நான் உன் கூட வாழணுங்கிறதுக்காக தான் பண்ணினேன், என் வாழ்க்கையில் எதேதோ நடந்துருச்சு, நீ என்னை விட்டுட்டு போயிடாத, என் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு, இப்போ தான் நான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிறதா நினச்சேன், அதுக்குள்ள நான் ஒரு பொய்யை மறைக்க போய் 1000 பொய்கள் என்னை சூழ்ந்துருச்சு, நிஜமாவே நான் அந்த மாதிரி மோசமான பொண்ணெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. எதுக்கு இப்போ இன்னும் அழுந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அண்ணாமலை கேட்குறாங்க, எதுக்குமா இப்போ காலை பிடிச்சி அழுதுட்டு இருக்கிற அப்படின்னு. அதே மாதிரி விஜயாவும் கேட்குறாங்க. அப்போ முத்துவும் மீனாவும் ரெண்டு பேரையும் பார்க்குறாங்க, சொல்லலாமா வேண்டாவா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா ரோஹிணி அவங்களே உளர்ட்டாங்க, இதுக்கு மேலே சொல்லாம என்ன அப்படின்ட்டு நம்ம கிறிஷோட அம்மாவை எங்கெங்கேயோ தேடிட்டு இருந்தோம்ல, அது வேற யாரும் இல்லை, தோ இவங்க தான், இவங்க பேர் தான் கல்யாணி அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே பயங்கர அதிர்ச்சி நம்ம ரோஹிணிக்கு. ஏன்னா இதுக்கு முன்னே சொல்லாமல் இருந்திருக்காங்க, இப்போதான் சொல்கிறாங்க, நம்ம தான் உளறிட்டோம் அப்படிங்கிற மாதிரி அழுதுகிட்டே இருக்காங்க. மனோஜ் நீ அமைதியாக இருக்காத, தயவு செஞ்சு ஏதாவது பேசு, என்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்லு, இனிமேல் நான் எந்த பொய்யும் நான் உன்கிட்ட சொல்ல மாட்டேன், என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிட்டு இருக்காங்க. மரியாதையாக எந்திரடி அப்படின்னு நம்ம ரோஹிணி கழுத்தை பிடிச்சி, ரோஹிணியோட கழுத்தை பிடிச்சி நம்ம விஜயா வந்து தள்ளி விடுறாங்க பக்கம். என்ன அப்படியே ஒட்டிக்கலான்னு பார்க்குறியா, இவ்வளோ பெரிய பொய்யை சொல்லி இந்த கல்யாணத்தை பண்ணியிருக்கிற, அதுவும் என்ன ஏமாத்திட்டு என் பிள்ளைய கல்யாணம் பண்ணியிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க. ஆண்டி ப்ளீஸ் இந்த கல்யாணம் நடக்கட்டும், எதுவும் பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ உங்களுக்கெல்லாம் மானங்கெட்ட கல்யாணம் வேற ஒரு கேடா, அவளும் உன் கூட சேர்ந்து கூட்டு கலவாணி தானே, இந்த கல்யாணம் எப்படி நடந்துருதுன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. இங்கே பாருங்கம்மா, உங்களோட பிரச்சனையை உங்களோட வச்சுக்கோங்க, அவங்க வாழ்க்கை அவங்க வித்யா வந்து ஃப்ரெண்டாக இருந்திருக்கா அவ்வளவுதான், அவள் இந்த உண்மையை முருகன் கிட்ட சொல்லணும்லாம் எந்த அவசியமும் கிடையாது. முருகன் கிட்ட அவள் லைஃப்ல ஏதாவது மறைச்சிருந்தா தான் தப்பு, அவங்க ரெண்டு பேரும் அவங்க வாழ்க்கையை பார்க்கட்டும், நீங்கள் உங்கள் பையனுக்கும் உங்கள் மருமகளுக்கும் என்னவோ அதை பாருங்க, பேசாம கிருஷ்ணன் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடலாம், இதுதான் இதுக்கு ஒரே தீர்வு, ஏதோ தெரியாம பொய் சொல்லிட்டா, மற்றபடி உண்மையை சொல்லி இந்த கல்யாணம் நடந்திருந்தா கிருஷ்ணன் நம்ம ஏற்றிருந்திருப்போம்ல அப்படின்னு. நான் என்ன முட்டாளா என் பையனுக்கு இவளை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு, இப்போவே எப்படி கழட்டி விடுறதுன்னு பார்த்தேன், இவ்வளோ பெரிய விஷயம் கிடைச்சிருச்சுல்ல, இதுக்கு மேலே இவளை என் பையன் கூட வாழ விட்டுருவேனா, மனோஜ் நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு ஏற்ற பொண்ணா பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், இவ தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோஹிணி விஜயா வந்து பேசிட்டு இருக்காங்க. ரோஹிணி தட்டு தடுமாறி அமைதியாக நிற்கிறாங்க. கண்டிப்பாக இது ரோஹிணியோட கனவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் ஒருவேளை உண்மையாக இருந்துச்சுன்னா உண்மையிலே சூப்பரான ஒரு ஸ்டோரி கதைக்களம் அப்படிங்கிறது தான். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.